திருபெரும்புதூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 35.88 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட விரிவான பாதாள சாக்கடை திட்டம் திறப்பு விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் திருபெரும்புதூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் ஜெயராஜ் நாடார் நகர் பகுதியில் நகராட்சி நிர்வாகம், சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் விரிவான பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழ் 35.88 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கழிவுநீர் அகற்று நிலையத்தை தமிழக முதலமைச்சர் காணொலி வாயிலாக துவக்கி வைத்ததைத் தொடர்ந்து திறப்பு விழா திருபெரும்புதூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சாந்தி சதீஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் திருபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் எஸ்.டி. கருணாநிதி, பேரூராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் சென்னை குடிநீர் கழிவுநீர் அகற்று வாரிய அதிகாரிகள், பேரூராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டு முதல்நிலை சாக்கடை திட்டத்தினை பொதுமக்களுக்கு திறந்து வைத்து அர்ப்பணித்தனர்.